எல்லா எண்களுமே நம்ம எழுதும்போது கீழ் நோக்கி தான் போகும். ஆனால் 8ங்கிற ஒரு நம்பர் மாத்திரம்தான் மேல் நோக்கி போகும். ஸோ 8 அப்படிங்கிறதுல பிரபஞ்ச ரகசியம் அதில் இருக்குது. ஸோ இது வந்து சனி பகவானுடைய நம்பர் 8ங்கிறது. இந்த விருச்சிக லக்னத்தில் யாராவது ஒரு அட்வொகேட் இருந்தால் பார்த்து பிடிங்க. பிடிச்சா அவங்க போய் கோர்ட்டில் அந்த கேஸை டீல் பண்ணாங்கன்னா அவங்கக்கிட்ட யாராலையும் வாதாடி ஜெயிக்க முடியாது. இந்த ராகுவோட நட்சத்திரம் இருக்கிறதுனால இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த விருச்சிகத்தில் பிறந்தவங்கெல்லாம் பாரம்பரியமாக அந்த தாத்தா கட்டின வீட்டிலையே இருப்பாங்க ரொம்ப வருஷமாக அங்கே. ஏன்னா அது ஸ்திர ராசி அப்படிங்கிறதுனால சில பேர் பாருங்க வீடே மாற மாட்டாங்க. அந்த தாத்தாக்கு தாத்தா இருந்த அந்த பாரம்பரிய வீட்டில் இவங்க ரொம்ப வருஷமாக அப்படியே இருப்பாங்க எல்லாரும். அதே மாதிரி 10ஆம் இடம் காலச்சக்கரத்தின் 5ஆம் இடம்.
5ஆம் இடம் 5 10.
அப்போது வேலை செய்கிற இடத்துல இவங்களுக்கு நல்ல ஒரு பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜியோட விருச்சிக லக்னம் தான் அவர். 10ஆம் இடம் காலச்சக்கரத்தின் 5ஆம் இடம். அப்போது போன இடமெல்லாம் அவர்களுக்கு
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். காலபுருஷ தத்துவத்துல கட்டத்தை மட்டுமே வச்சு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நமக்காக பகிர்ந்துட்டு வராங்க ஜோதிடர் மற்றும் life coach Jaya Ravi ma'am அவர்கள். அவங்க தான் இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம். ஒவ்வொரு லக்னமா வந்து சுவாரஸ்யமா கொடுக்குறோம் நம்ம, அவர்களுக்கான வாழ்க்கை பலன்கள் என்னன்னு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 8வது ராசி அண்டு விருச்சிக லக்னம் அப்படின்னாலே ஒருத்தவங்க பிறந்துட்டாங்கன்னாலே அவங்களுக்கு ப்ளஸ் என்னவா இருக்கும், மைனஸ் என்னவா இருக்கும், லைஃப் எப்படி போகும் அவங்களுக்கு?
விருச்சிகம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தினுடைய 8ஆம் இடம். பொதுவாகவே 8 அப்படிங்கிறத எல்லாருமே நம்ம லைஃப்பில் தவிர்ப்போம் இல்லையா? ஒரு வண்டி வாங்கினா கூட 8ஆம் நம்பர் வேண்டாம் அப்படின்னு தான் தவிர்ப்போம். ஆனால் இந்த இடத்துல அப்படி நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து 8ங்கிற நம்பரில் ஒரு உயர்வு இருக்குது. அதை வந்து உள்ளார்ந்து பார்த்தோம்னா எல்லா எண்களுமே நம்ம எழுதும்போது கீழ் நோக்கி தான் போகும். ஆனால் 8ங்கிற ஒரு நம்பர் மாத்திரம்தான் மேல் நோக்கி போகும். ஸோ 8 அப்படிங்கிறதுல பிரபஞ்ச ரகசியம் அதில் இருக்குது. ஸோ இது வந்து சனி பகவானுடைய நம்பர் 8ங்கிறது. ஸோ அந்த விருச்சிகம் அப்படிங்கிற அந்த இடம் வந்து என்ன ஒரு போராட்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அவங்க லைஃபே வந்து ஒரு போராட்டம் கலந்த ஒரு வாழ்க்கை அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் பயங்கர புத்திசாலிகள், அமுக்குளிகள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பேசலாம் மாட்டாங்க, லொடலொடலாம். ரொம்ப அமுக்குளியாக இருந்து நிறைய விஷயத்த அப்சர்வ் பண்ணுவாங்க. அதாவது கண்காணிக்கிறது, யார் என்ன பேசுகிறாங்க, எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கரெக்டாக நோட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எல்லா வயதுக்காரர்களோடும் இவர்கள் வந்து நல்ல சகஜமாக பேசக்கூடிய அந்த அவங்களுக்கு ஏற்ற சப்ஜெக்டை இவங்க பேசுவாங்க. ஒரு குழந்தையோட பேசும்போது அந்த குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து அவங்களோட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ரொம்ப புத்திசாலிகள் தான். நிறைய மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் வந்து இந்த விருச்சிகத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி டாக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா சர்ஜன்ஸ் நிறைய விருச்சிக லக்னத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி வக்கீல்கள் வந்து விருச்சிக லக்னத்தில் இருந்தால் அவங்களோட நம்ம வந்து போட்டியே போடக்கூடாது. ஒரு இப்போ சொல்லுவாங்க இல்லை, நிறைய கேஸ் வந்து 30 வருஷமாக கேஸ் நடந்துட்டுருக்கு, இன்னும் அதுக்கு ஒரு முடிவே கிடைக்கலன்னு. அவங்களுக்கெல்லாம் ஒரு ரெமெடி என்ன தெரியுமா? இந்த விருச்சிக லக்னத்தில் யாராவது ஒரு அட்வொகேட் இருந்தால் பார்த்து பிடிங்க. பிடிச்சா அவங்க போய் கோர்ட்டில் அந்த கேஸை டீல் பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட யாராலையும் வாதாடி ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு திறமைசாலிகள் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள். மற்றவர்கள் கருத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அவங்க சொல்றது தான் கரெக்ட் அப்படிம்பாங்க. மற்றவங்க பேச்சை என்றைக்குமே கேட்க மாட்டாங்க. மற்றவங்கக்கிட்ட அடிபணியவும் மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்துக்காகவும். அவங்களோட என்ன சொல்றதுன்னா, ஒருத்தரை அண்டி இருப்பது அப்படிங்கிற அந்த குணமெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. They are very independent. யாரும் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. இவங்களுடைய இரண்டாம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் 9ஆம் இடம். அப்போ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக 2, 9 தனஸ்தானமும் பாக்யஸ்தானமும் ஒன்று சேர்ந்தா கேட்கணுமா? நல்ல காசு பணத்துக்கெல்லாம் குறையே கிடையாது. ஆனால் எப்போ கிடைக்கும் அப்படின்னா திருமணத்திற்கு பின் ஒரு குடும்பம் அமைந்த பெண் இவர்களுக்கு நல்ல பணம், காசு, செல்வம் எல்லாம் வந்து சேரும். அது மாதிரியான ஒரு அதிர்ஷ்டசாலிகள் தான். அண்ட் குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஆன்மீகம், தெய்வீகம் இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை கொண்டவர்கள் இருப்பாங்க இவங்க குடும்பத்தில். ஏன்னா இது வந்து 2, 9 அப்படிங்கிற காம்பினேஷன். மூன்றாம் இடம் இவர்களுடைய 10ஆம் இடம். நல்ல ஒரு திறமையை வந்து அவங்க செய்கிற ஒரு தொழிலில் கர்மால அதை அழகாக வெளிப்படுத்துவாங்க. அங்கே செவ்வாய் உச்சமாறாரு, லக்னாதிபதியே போய் அங்கே உச்சமாறாரு. உச்சமாகும்போது இவங்களுடைய டேலண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அழகாக வெளிப்படும் அந்த உத்தியோக பாவத்தில். ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி உடன் பிறந்தவர்களுக்கா இவங்களால நன்மை உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஏன்னா அந்த செவ்வாய்ங்கிறவர் சகோதர காரகன் அப்படின்னு சொல்கிறோம். அவர் போய் அந்த மூன்றாம் இடத்துல உச்சமடையும் போது இவரால் அவங்களுக்கு நன்மை அப்படிங்கிறதும் உண்டு. 4ஆம் இடம் காலச்சக்கரத்தின் 11ஆம் இடம். 4, 11 இதுவும் ஒரு நல்ல காம்பினேஷன் தான். வண்டி, வாகனம், சொத்து, வீடு, வாசல், தாயார் அனுகூலம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கல்வி 4ஆம் இடம்ங்கிறது ஆரம்ப கல்வி, அது 11ஆம் பாவமாக மாறுறதுனால கல்வியில் நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி அங்கே ராகுவோட நட்சத்திரம் இருக்கிறதுனால இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த விருச்சிகத்தில் பிறந்தவங்கெல்லாம் பாரம்பரியமாக அந்த தாத்தா கட்டின வீட்டிலையே இருப்பாங்க ரொம்ப வருஷமாக அங்கே. ஏன்னா அது ஸ்திர ராசி அப்படிங்கிறதுனால சில பேர் பாருங்க வீடே மாற மாட்டாங்க. அந்த தாத்தாக்கு தாத்தா இருந்த அந்த பாரம்பரிய வீட்டில் இவங்க ரொம்ப வருஷமா அப்படியே இருப்பாங்க எல்லாரும் தலைமுறை தலைமுறையா. இல்லை ஒரு முடிவெடுத்து அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அதை டெமாலிஷ் பண்ணி திரும்ப அதே இடத்துல புதுசாக கட்டி அங்கேயே தான் இருப்பாங்க. ஸோ இவங்க அட்ரஸ் வந்து மோஸ்ட்லி மாறவே மாறாது அந்த மாதிரி. ஏன்னா அது ஸ்திர ராசி கும்பம்ங்கிறது. அதுக்கப்புறம் இவங்களுடைய 5ஆம் இடம் காலச்சக்கரத்தின் 12ஆம் இடம். 5 12 சாதனை சித்தி, ஒரு நல்ல சாதனையாளர்களாக இருப்பார்கள். குழந்தைகள் இவர்களுக்கு முக்காவாசி இந்த விருச்சிகத்துல பிறந்தவங்களுக்கு பெண் குழந்தை பிறப்பது சிறப்பு. அதுலேயும் ரெட்டை பிறப்பதற்கு வாய்ப்புண்டு. ஏன்னா மீனம்ங்கிறது ரெட்டப்பட ராசிங்கிறதுனால குழந்தைகளுக்காக செலவு செய்வது, விரயம், இது மாதிரி விஷயங்களும் நடக்கும். 5 12 அப்படிங்கிறது. சில ரகசிய நடவடிக்கைகள் அது எல்லாருக்கும் கிடையாது, சில பேருக்கு அது இருக்கலாம்.
சில பேருக்கு
ஏன்னா 5 12 வந்து சாதனை சித்தி மாத்திரம் சொல்றது இல்லை, நம்ம உல்லாச சல்லாபமா இருக்கிறதும் 5 12 தான். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்கும் இருக்கும்னு நான் திரும்ப அதை ஒரு இதுக்காக சொல்றேன், ரீஇன்ஸ்டேட் பண்றேன். Because நிறைய பேர் வந்து இதுக்காக பயப்படக்கூடாது, இல்லைன்னா குடும்பத்துல குழப்பம் வரக்கூடாது. அதுக்கு சில கிரகங்களும் சப்போர்ட்டிவா இருந்தால் தான் அந்த விஷயம் நடக்கும். சரி, 6ஆம் இடம் வந்து காலச்சக்கரத்தின் தலைமை, முதல் வீடு மேஷம். அப்போ கடினமாக உழைக்கக்கூடியவர்கள் அறிவை உபயோகப்படுத்தி ஒரு நல்ல வேலையில வந்து நல்ல ஒரு, ஏன்னா அந்த 10க்குடைய சூரியன் போய் அங்க உச்சமாறாரு 6ஆம் இடம்ங்கிற உழைப்பு ஸ்தானத்துல. அப்ப அந்த உத்தியோகத்துல இவங்க நல்ல உழைச்சு முன்னேறி ஒரு அங்கீகாரம், இவங்களுக்குன்னு ஒரு தனி பேர், அந்தஸ்து இதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சிறப்பான பாவம் அது. 6 வந்து லக்ன பாவமா மாறும்போது இவங்களுக்கு நல்ல ஒரு பேரு, அங்கீகாரம் எல்லாம் உண்டு. அதற்கு பிறகு 7ஆம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் 2ஆம் இடம் தனஸ்தானம். கேட்கவே வேண்டாம். மனைவி வந்த பின் பொருளாதாரம், காசு பணம், மனைவி வரக்கூடிய மனைவியும் நல்ல வசதியான வீட்டிலேருந்து வரக்கூடிய பெண்ணாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் இவங்களுக்கு உண்டு. அதுவும் இல்லாமல் அங்கே வந்து சந்திரன் உச்சமாறாரு இல்லையா? அப்போ இவங்களுக்குமே அந்த இரண்டாவது திருமணம்ங்கிற சில அமைப்புகள் வந்துடும். ஏன்னா 9ஆம் அதிபதி வந்து 7ல உச்சமாறாரு சந்திரன். அப்போ இந்த 7 9 தொடர்பு வந்துட்டாலே இரண்டாவது திருமணம்ங்கிற ஒரு விஷயம், அந்த ரிஸ்க் இருக்கு. பட் அது நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பட் ஒரு இது நான் சொல்றேன், அந்த இடத்துல என்ன இருக்குங்கிறத நான் சொல்றேன். அதே போல இவங்களுடைய 8ஆம் இடம் காலச்சக்கரத்தின் 3ஆம் இடம். அப்போ இவங்களுக்கு நேச்சுரலாகவே அந்த 3 அப்படிங்கிறதும் மூச்சு அப்படிங்கிறது அங்கதான் இருக்கு மிதுனத்துல, நம்மளுடைய சுவாச காற்று மூச்சு. அப்போ இந்த 8ஆம் இடத்துக்கும் அந்த இடத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கும்போது இவங்களுக்கு ஆயுள் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு ஆயுள் பாவம் இவங்களுக்கு, இந்த லாஞ்சிவிட்டின்னு சொல்கிறோம்ல, லைஃப் ஸ்பேன் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுடைய 9ஆம் இடம் காலச்சக்கரத்தின் 4ஆம் இடம்.
4ஆம் இடம் கடகம்,
ஸோ 4 9 தாய் தகப்பன் ரெண்டுமே அந்த இடத்துல கம்பைன் ஆயிடுது. பாக்யஸ்தானம். அப்போ தகப்பனார் வந்து இவங்க நல்லா கவனிச்சுக்கிட்டாங்கன்னா, தகப்பனாரை நல்லா இவங்க பராமரித்து அவரை வந்து நல்ல ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணி அப்பா அம்மாவை வந்து இவங்க நல்லா பார்த்துக்கிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக இவங்க லைஃப்பில் ஒரு பெரிய உச்ச நிலையை அடையலாம். அண்ட் அதுதான் கல்வி, உயர்கல்வி ஸ்தானமும் அதுதான். அங்கே குரு உச்சமாறாரு, பஞ்சமாதிபதி, கேட்கவே வேண்டாம், நல்ல கல்வியை கொடுத்துருவாரு. நல்ல ஒரு அறிவாளி, நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க. அது ஒரு சிறந்த அமைப்பு இவங்களுக்கு. அதே மாதிரி 10ஆம் இடம் காலச்சக்கரத்தின் 5ஆம் இடம்.
5ஆம் இடம் 5 10
அப்போது வேலை செய்கிற இடத்துல இவங்களுக்கு நல்ல ஒரு பேரு புகழ் எல்லாம் கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜியோட விருச்சிக லக்னம் தான் அவர். 10ஆம் இடம் காலச்சக்கரத்தின் 5ஆம் இடம். அப்போது போன இடமெல்லாம் அவர்களுக்கு பெருமை, சிறப்பு எல்லாம் கிடைக்கும். சூப்பரான ஒரு அமைப்பு அது. அதே போல் இவங்களுடைய 11ஆம் இடம் காலச்சக்கரத்தின் 6ஆம் இடம். 6 11 அதுதான் சொன்னேன். ஒரு வக்கீல் வந்து விருச்சிக லக்னத்தில் இருந்தாருன்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் அவரை யாராலையும் வாதாடி அவர்கிட்ட ஜெயிக்க முடியாதுங்கிற மாதிரியான ஒரு திறமை அவங்க கிட்ட இருக்கு. அதனால தான் விருச்சிக லக்னத்துக்காரங்க கிட்ட நம்ம எப்பவுமே ஆர்கியூமெண்ட்டுக்குள்ள போவே கூடாது.
பண்ணக்கூடாது.
அவங்க என்ன சொன்னாலும் ஆமான்னு சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. 12ஆம் இடம் காலச்சக்கரத்தின் 7ஆம் இடம். அப்போ அது 7ஆம் இடம்ங்கிறது களத்திரஸ்தானம், மாரகஸ்தானம் எல்லாமே சொல்கிறோம். அப்போ இந்த திருமண பந்தத்தில் ஏதேனும் ஒரு ரகசியம் இருக்கும் சில பேருக்கு. 12ஆம் இடம் காலச்சக்கரத்தின் 7ஆம் இடம் அப்படிங்கிறதுனால திருமண பந்தம் அப்படிங்கிற விஷயத்துல ஒரு சிலருக்கு சில ரகசியங்கள் அங்கே இருக்கலாம். இது not necessary எல்லாருக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு அப்படி ஒரு வாய்ப்புகள் உண்டு. அங்கே வந்து சனி பகவான் உச்சமாறாரு. இவங்களுடைய வீரிய ஸ்தானாதிபதி சனி இந்த 12ஆம் இடத்தில் உச்சமடைவதால் அந்த இடத்துல வந்து ஒரு வீரிய சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு ரகசியம் அப்படிங்கிறது இருக்கும்.
ஸோ இப்போ 12 ஸ்தானங்களை பற்றி சொன்னீங்க. இதில் இன்னொரு நிறைய பேருக்கு சந்தேகம் என்னன்னா, இதில் ஆண் பெண் வரும்போது ஏதாவது ஒரு வித்தியாசம் வருமா பலன்கள்ல, இல்லை ஒரே மாதிரி பலன்கள் தான் இருக்குமா?
இல்லை, இப்போ இந்த ஆண் பெண் வித்தியாசம் அப்படின்னு சொல்றதை விட விருச்சிகத்துல வந்து அது ஜலராசி இல்லையா? அதுவும் என்ன மாதிரி ஜலம்னா தேங்கி நிற்கும் நீர், அதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம், இல்லை தேங்கி நிற்கிற நீர், இது பூமிக்கு மேலே இருக்கிற நீர், பூமிக்கு கீழே இருக்கிற நீர்னு இப்படி ரெண்டு விதமாக பிரிக்கும் போது இந்த நீர்லேயே பலதரப்பட்ட தண்ணி இருக்குது. ஒரு தண்ணி வந்து ஸ்வீட்டாக இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு தண்ணி பார்த்தீங்கன்னா இதெல்லாமே கிணறுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? கிணத்துல ஒவ்வொரு கிணறும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லா கிணத்து தண்ணியும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிந்த நீராக இருக்கும், அது நல்ல குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், மனிதன் உபயோகப்படுத்துவதற்கு நல்ல தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி கேரக்டர் கொண்டவங்களும் இருப்பாங்க. இதை வந்து மனிதர்களோடு ஒப்பிட்டு பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாசி படிஞ்சு இருக்கும் மேலே, ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும் நீர். அந்த மாதிரி மனிதர்கள் இருப்பாங்க. அதாவது பார்க்கும்போது ஒரு அருவருப்பாக ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கிற மாதிரி, ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு நல்ல மனசு இருக்கும். அது வந்து வெளியில் தெரியாது பளிச்சுன்னு. அது மாதிரியான இதை வந்து நீரை சொல்லி அதை வந்து பிரிக்கிறாங்க, வகைப்படுத்துகிறாங்க. இன்னொரு தண்ணி பார்த்தீங்கன்னா கிணத்துல உப்பு கரிக்கும், அது எதுக்குமே உதவாது அந்த தண்ணி. அது போல மனிதர்கள் அப்படி ஒப்பிட்டு பார்க்கணும். சில விருச்சிகத்துல பிறந்தவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா யாரோடையுமே அவங்களால இதுவாக ட்ராவல் பண்ண முடியாது, அவங்கள வந்து யாரோடையும் அவங்களால அடாப்ட் பண்ணிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு வகை இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாண்டட், அதாவது அமானுஷ்யமாக பாழடைஞ்ச கிணறுன்னு சொல்லுவோம்ல, அந்த கிணத்தை வந்து யாரும் பக்கத்தில் கூட போக மாட்டாங்க, எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா பயம், ஏதோ ஒரு ஆபத்து வந்துடும். அந்த மாதிரி மனிதர்களும் இருப்பாங்க. விருச்சிகத்தில் வந்து பலதரப்பட்ட அந்த வகைப்பாடு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ எல்லா விருச்சிகமும் ஒரே மாதிரி இருக்காது.
சூப்பர்.
இதில் 5 கேட்டகரியாக அதை பிரிக்கிறாங்க.
நிச்சயமாக.
பிரிக்கும் போது அந்த தண்ணியோட ஒப்பிடுறாங்க. சில கிணத்து தண்ணி பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு ரொம்ப உதவும், மக்களுக்கு வந்து உணவு அளிக்கக்கூடிய அந்த விவசாயத்துக்கு உதவக்கூடிய தண்ணியாக இருக்கும். அது மாதிரி விருச்சிகத்தில் பிறந்த சிலர் மற்றவர்களுக்கு உபயோகமாக உதவியாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி வேணா வகைப்படுத்தலாம். ஆண் பெண் அப்படின்னு வகைப்படுத்துறதை விட இதில் பல ரகப்பட்ட மனிதர்கள் இருப்பார்கள்.
சூப்பர். இப்போ இவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது எந்த மாதத்துல செய்யும்போது இன்னும் அந்த பந்தம்ன்றது சிறப்பா இருக்கும்?
மாதம் எல்லாருக்கும் சொல்றது ஆவணி மாதம் சிறப்பு. இப்போ இவங்களுக்கு பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிறது பங்குனி மாசமாக வந்துடும். அதனால பங்குனியில் ஜென்ரலாக கல்யாணம் பண்ணுறதில்ல. ரிஷப மாதம், அதாவது வைகாசி மாதம் பண்ணலாம். அது இவங்களுடைய 7ஆம் இடமாவே ஆயிடுது. அதனால வைகாசி மாசத்துல கல்யாணம் பண்ணலாம், இல்லைன்னா ஆவணி மாதம் பண்ணலாம்.
இவங்களுடைய ஒரு வழிபாடு, வாழ்நாள் இந்த ஒரு கோவிலுக்கு முடியும் போதெல்லாம் போயிட்டு வாங்க, இன்னொரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனா இருக்கும் அப்படின்னா என்ன கோவில்?
கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது மூணுமே ஜலராசி. ஸோ இங்கே வந்து ஆதிக்கம் பண்ணக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து விருச்சிகம்ங்கிறது செவ்வாயுடைய வீடு. அங்கே வந்து மீனம்ங்கிறது குருவுடைய வீடு, 9 இங்கே கடகம்ங்கிறது சந்திரனுடைய வீடு. அப்போ இது மூணையும் வச்சு நீங்கள் வந்து ஒரு கிளப் பண்ணி ஒரு கோவில் தெய்வம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நதிக்கரையிலையோ இல்லை சமுத்திரத்துக்கிட்டேயோ இல்லை ஒரு குளம் இருக்கிற கோவில்கள், இந்த மாதிரி கோவில்களுக்கு போனால் இவங்களுக்கு நல்லது. உதாரணத்துக்கு திருச்செந்தூர் ஒரு நல்ல ஸ்தலமாக இங்கே சொல்லலாம். ஏன்னா அது வந்து குரு செவ்வாய் ரெண்டுக்குமே ஸ்தலம் அது திருச்செந்தூர். அந்த சமுத்திரத்துல தான் இருக்குது. அப்போ அந்த கோவில் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
வாழ்நாள் அங்கே போயிட்டு வர்றது இன்னும் நிறைய பாசிட்டிவிட்டியே கொடுக்கும்.
திருச்செந்தூர் முருகனை வழிபடலாம். இல்லை நதிக்கரையில் இருக்கிற ஒரு அம்பாள், ஏன்னா கடகம்ங்கிறது சந்திரனுடைய வீடு, அம்பாள் பெண் தெய்வம். நதிக்கரையில் இருக்கிற ஒரு அம்பாள் கோவில் அந்த மாதிரியும் போகலாம். இல்லை முருகன், விருச்சிகம்னாலே செவ்வாய் தானே, அப்போ முருகனை வழிபடுறதும் சிறப்பு தான்.
அருமை. விருச்சிக லக்னத்துக்கான அந்த ஒரு வாழ்நாள் குணாதிசயம் எது எதில் அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவங்களோட பாசிட்டிவிட்டி என்னன்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு கால புருஷ தத்துவத்தினுடைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.